பைத்தியக்காரா.
வாடா சீக்கிரம் மேல.
திட்டுறாங்கடா திட்டுறாங்கடா.
நல்லா யோசிச்சிருக்கானுங்களே.
ஜோடிகள்லாம் பாரு, மேட்ச் மேட்ச் எல்லாம் எடுத்து
பிளான் எல்லாம் இல்ல, நடந்து வந்தா யாரும் எந்திரிக்காம இருந்துச்சுன்னா ஓ எந்திரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு போஸ்ட். இந்தியா நம்ம தான் வல்லரசு.
நீ கை நடுங்காம புடியண்டா, கை ஆட்டாதீங்க. ஓகே ஹாய் கைஸ், நாங்கள் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் இருக்கீங்க போகாம, எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான். சரி, நமக்கு கண்டென்ட் கிரியேட்டர் தான் ஒத்த வரல, நம்மளும் vj sidhu மாதிரி vlog பண்ணலாம்டா, பெரியார் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் நேற்று உட்காந்து பன்னெண்டு மணி வரைக்கும் வீட்டில் சொல்லிட்டு இருந்தான். சரிடா நாளைக்கு ஃப்ரீயாக தான் இருப்போம், எங்கேயாவது போ. மூதேவி குடி மேலே தூக்கு மேலே தூக்கு, மூஞ்சி தெரியாது. சரி எங்கேயாவது போவோமே அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு star படத்துக்கு போலாம்டா, அன்னையிலேருந்து நம்மளா star ஆயிருவோம் அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி அப்படின்னு சொல்லிட்டு புக்கு பன்னெண்டே காலுக்கு பண்ணலாம்டான்னு சொன்னோம். நல்லா படுத்து தூங்கிட்டு ஒரு மணிக்கு எந்திரிச்சு வந்தான். வந்தோடனே பசிக்குதுடா சாப்பிட்டுட்டு போய் படம் பார்க்கலான்னா சரின்ட்டு எஸ் எஸ் ஹைதராபாத் போய் நல்லா சாப்பிட்டாச்சு. படத்துக்கு கூட்டிட்டு வந்து இங்க உட்காந்து தூங்கிட்டு இருக்கிறான்.
அவன்தானா என்னையா திட்டு தினேஷ்
நீ star ஆகி கழட்ட போற யூடியூப்ல இருக்கிறவங்களும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போக போறான். அதான் நடக்க போகுது. அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. இன்னும் லூஸ் தமிழ் ஏதாவது வீடியோ போடுவோம் இந்த மாதிரி. இங்க பாருங்க, படத்துக்கு வரலான்ட்டு வந்தது கூப்பிட்டே ஒரு ஆளுகிட்ட படத்துக்கு தான் வந்திருக்கேன், என்ன படம், ரிவ்யூ எப்படி இருக்கு, நம்ம எப்போ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான்.
தினேஷா இன்னும் படமே பார்க்கல.
ஆனால் படம் என்ன தான் பார்க்க போறோம். Vlog பண்றானா வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறான். ஆவேசம் படம் பார்க்கவே இல்லை இன்னும் இவன். சரி நாங்கள் படத்துக்கு போயிட்டு வந்து படம் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
எதுக்குடா முறைச்சிட்டு வரான் அவன்?
வாங்க ப்ரோ, படம் எப்படி இருந்தது?
நான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு நல்லா செகண்ட் ஹாஃப்ல ஏதோ பெருசா கொடுக்க போறாங்கன்னு நினைச்சேன்.
கொடுத்துட்டானுங்க பெருசா.
கொடுத்துட்டாங்க.
நீங்க star படம் போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் பாருங்க. பார்த்து முடிச்சுட்டு பாப்கார்ன் கிப்கார்ன் செலவு பண்ணாம கிளம்பி போயிருங்க இன்டர்வல்ல.
அரண்மனை செகண்ட் ஹாஃப்.
நல்ல மனநிலையோட இருப்பீங்க. செகண்ட் ஹாஃப் பார்க்காதீங்க. எதுக்கு எடுத்தாங்கன்னு தெரியல. என்ன காட்டினாங்க?
படம் பார்க்க வரல, அவளை பார்க்க தான் வந்தேன். உன்ன மாதிரி ஆளுங்களுக்கு செகண்ட் ஹாஃப் பிடிக்கும். செகண்ட் ஹாஃப்ல இருந்தீங்கன்னா அப்படின்னு சொன்ன ஆள் இருக்கு, அதுக்காக உட்காந்து பார்க்கலாம்.
சுரபி கிரானைட்
இது வந்து ஆக்சுவலா ஸ்டாரோட செகண்ட் ஹாஃப் பாத்தீங்கன்னா டாடா படத்தோட ப்ரீக்வல். டாடா படத்து ஸ்டார்டிங் எப்படி இருந்துச்சோ அது அப்படியே செகண்ட் ஹாஃப்ல எண்ட் பண்ணி முடிச்சுட்டானுங்க. அப்படிதான் இருக்கு படம். மழை வேற வருது, வீட்டுக்கு போக முடியல. மழை வருதா சீரியஸா?
அப்படிதான் எனக்கு சூழ்நிலை தெரிஞ்சு.
கக்கூஸ்ல போய் பாத்தியா மழை வருது?
மழை வருதுடா,
வீட்லயே
சவுண்ட் பக்கத்துல ஒண்ணு கடிச்சிட்டு இருப்பாங்க.
அந்த வாடகை மண் வாடகை.
மண்வாடை அடிக்குதா? பேசாம அரசன்ல அரண்மனை பார்த்துருக்கலாம்.
இங்க இருக்கிற அரண்மனை ஸ்கிரீன் ஃபைவ்ல ஓடுது பாரு.
நம்மதான் தேவையில்லாம வந்தோம். சரி, வந்ததுக்கு ஏதாவது வாங்கி கொடு, நிறைய கடை இருக்கு.
கார் ரீசார்ஜ்
சரி பந்தனே, அப்படியே முடிச்சு விட்றியா?
ஏய், இங்க எதுவும் வேணாம்டா, வெளியே போ.
இல்ல ஏதாச்சும் அடுத்தது எப்ப வரும்னு சொல்லி முடிக்கிறியா?
இங்க வாங்கன்னா கார் ரீசார்ஜ்.
அடுத்து நம்ம எப்ப பாப்போம்னே தெரியல. அடுத்து அடுத்த மாசம் சம்பளம் வரும்போது எங்கேயாவது போவோம், அப்போ vlog வரும். அது வரைக்கும் வேற ஏதாவது வந்துட்டு இருக்கும், பாருங்க.
பாருங்க.